அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை பத்து புதன்கிழமை இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உண்ணாமந்தல், உண்ணாமந்தல் காலனி, உண்ணாமந்தல் காலனி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து அவலூர்பேட்டை ரூட்டில் போனீங்கன்னா பருத்திபுரம் கூட்டு ரோட்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உண்ணாமந்தல் காலனி என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோபாலபுரம். கோபாலபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு சோளிங்கர் ரூட்டில் போனீங்கன்னா ஜம்புங்குளம் கூட்டு ரோடு ரைட் எடுத்தீங்கன்னா கோபாலபுரம் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா வட சிறுவள்ளூர். வட சிறுவள்ளூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து திண்டிவனம் ரூட்டில் போனீங்கன்னா வள்ளிமேடுப்பேட்டை பெட்ரோல் பங்க் பக்கத்திலே வட சிறுவள்ளூர் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கங்கலா ம மகாதேவி. கங்கலா மகாதேவி அதாவது இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதமங்கலம் புதூர், அதாவது போலூர்லேருந்து வீரலூர் ரூட்டில் போனீங்கன்னா கேட்டவராயம் பக்கத்திலே கங்கலா மகாதேவி என்ற கிராமத்தில், அதாவது கேட்டவம்பால்னே கேட்டால் சொல்லுவாங்க, அங்கே தான் பக்கத்தில் ஒரு கிராமம் இது. அந்த இடத்துல தான் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வீராணம் புதூர் காலனி. வீராணம் புதூர் காலனி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கம். காவேரி பாக்கம் போய் கேட்டிங்கன்னா வீராணப்புதூர் காலனி என்ற இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா மேல் விஷாரம். மேல் விஷாரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு பூட்டுத்தாக்கு ரூட்டில் போனீங்கன்னா மேல் விஷாரம் அப்துல்லா ஹாஸ்பிட்டல் எதிரிலேயே மேல் விஷாரம் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் பண்ணால் சின்ன புத்தூர். சின்ன புத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தா வேலூர்லேருந்து அணைக்கட்டு ரூட்டில் போனால் பின்னத்துறை கூட்டுரோடு பக்கத்திலே சின்ன புத்தூர் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. எந்த நாடகம் பிடித்திருக்கிறதோ அந்த நாடகத்தை கலை ரசிகர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் சென்று அமைதியான முறையில் பார்க்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.